Hello guys, welcome to our channel. இன்றைக்கி ஒரு ஃபன்னான video பார்க்கலாம். அங்கே லேட் பண்ண வீடியோக்குள்ளே போகலாம். வா, ஸ்கூல் டைம்லையா? மோஸ்ட்லி இந்த மீம்ஸ் எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு புதுசாக பார்க்குறவங்களுக்கு செம்மையாக இருக்கும்ல. வா, ஸ்கூலை கட்டடிச்சுட்டு போகிறதே செம்ம லைஃப் தான் கைஸ். என்னடா என்னடா அது கிளாப் பண்ணும்போதே யோசிச்சிருக்கணும் கைஸ். ஆனால் மோஸ்ட்லி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இல்லாத காரணனால தான் பிரிஞ்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு எய்ம் பண்ணி ஒரு கோஆப்ரேஷனோட பிளான் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக டெவலப் ஆயிடலாம். ஸோ இந்த அளவுக்கு போகிறவங்களும் சாரி இந்த அளவுக்கு வந்து போகிறவங்களும் இருக்கிறாங்க. பட் மோஸ்ட்லி லைஃப்பில் வந்து ஸ்கூல் லைஃபு ஸ்கூல் லவ்வெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகிறது நைன்டிஸ் டைம்லலாம் ரொம்பவே கஷ்டம். இப்போ டூ கே கிட்ஸ் எல்லாம் படு பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சண்டை சச்சரவுகளும் வருது அப்படின்னே சொல்லலாம். அது பார்க்கும்போது நமக்கும் ஆசையாக இருக்காச்சே, இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணியிருந்தா ஒரு கட் அடிச்சுட்டு ஸ்கூலில் கட் அடிச்சுட்டு வந்து வெளியே சுற்றுறது, நம்ம ஆளோட சுற்றுறதெல்லாம் ஐயோ செம்மையாக இருக்குங்க கைஸ். ஓகே, ஸ்கிப் ஆன் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.